வணக்கம் மக்களே, இன்றைய ஆலய தரிசனத்தில் நம்ம பார்க்க போகிற கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியிலிருந்து பேராவூரணி செல்லும் சாலையில் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மஞ்சக்கரை கிராமம். இங்குள்ள துத்தாக்குடி ஏரியில் ஸ்ரீ வடக்கூத்த ஐயனார் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்ச்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. கோயிலில் வடக்கூத்த ஐயனார், பூரண புஷ்கலாம்பிகை அம்பாள், விநாயகர், முருகன், 5 நாகராஜர், பகழப்பன், லிங்கப்பன், ஏகமணியம்மன், சப்தகன்னியர்கள் ஆகிய தெய்வங்கள் அருள்பாலிக்கின்றனர். இந்த உலகின் தத்துவங்களையும் தெய்வ வடிவிலும் மனித வடிவிலும் காட்சி தந்து அருள்பாலித்த அகத்திய மாமுனிவர் காசியில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும்போது எட்டியத்தளி கிராமத்தில் சிவனை வழிபட்ட பின்னர் இங்கு வந்து ஐயனாரையும் வழிபட்டதாகவும், அப்போது சன்னிதோஷம் நீங்க தொண்டை மண்டல மன்னன் காளிங்கராயன் ராமேஸ்வரம் சென்று வரும்போதும் இங்கு தங்கி வழிபட்டதாகவும் செவிவழி செய்திகள் கூறுகின்றன. மேலும் கோயிலில் அருகில் குறுநில மன்னர்கள் தங்கியுள்ள கோட்டை ஒன்று இருந்த தடயங்கள் உள்ளன. அந்த கோட்டையில் உள்ள மன்னர்கள் ஐயனாரை வழிபட்ட பின்னர் மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்ததாகவும் செவிவழி செய்தியாக கூறப்படுகிறது. அகஸ்திய முனிவரும் காளிங்கராய மன்னரும் நடக்கும் தூரமுள்ள எட்டியத்தளி கிராமத்தில் சிவன் கோயில் ஒன்றை உருவாக்கினர். அகஸ்திய முனிவர் மற்றும் மன்னர் ஆட்சி காலத்திற்கு பின்னர் கிராமத்தை சேர்ந்த பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து கோயிலை நிர்ணயம் செய்துள்ளனர். கூரை கொட்டாயாக இருந்து ஓட்டுக்கட்டிடத்தில் இருந்து இப்போது 3 நிலை கோபுரத்துள் அமைந்துள்ளார் ஐயனார். திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. இந்த கோயிலில் மற்றொரு சிறப்பும் உண்டு. நடைமுறை வாழ்க்கையில் தாங்கள் யாருக்காவது பொருளாதார உதவியாக கடனாக பணம் கொடுத்து உதவி செய்த பின் உரியவரிடம் பணம் கேட்டு பணம் வரவில்லை என்றால் இந்த கோயிலுக்கு பௌர்ணமி தினத்தில் வந்து ஐயனாரிடம் முறையிட்டு நீதான் என் பணத்தை மீட்டு தர வேண்டும் என்று மனமுருகி வேண்டினால் வடகூத்த ஐயனார் வராத கடனையும் வசூலித்து தருவார் என்பது நம்பிக்கை. இங்கு சித்திரை மாதம் திருவிழா நடத்தப்படுகிறது. அப்போது ஏராளமான பக்தர்கள் காவடி, பால்குடம், கரும்பு தொட்டி, முடிக்காணிக்கை செலுத்தியும் வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றனர். கோயிலை பாதியப்பட்ட பல கிராமங்கள் இன்னும் மழைநீரையே நம்பியிருக்குது. இவர்களை ஐயனார் எப்போதுமே கைவிடுறதில்லை. இந்த ஐயனாரை சுற்றி உள்ள எல்லா கிராமங்களும் விவசாய பாதிப்பின்றி சிறப்பாக நடக்கிறது. இதனால் விவசாயம் செய்யும் முன்னரும் விவசாயம் நன்றாக பலனளித்த பின்னரும் கிராம மக்கள் மறக்காமல் கோயிலில் வழிபாடு நடத்துகின்றனர். கோயில் அருகில் உள்ள பேராவூரணி செல்லும் மெயின் ரோடு பல நூறு ஆண்டுக்கு முன்பு மாட்டு வண்டி பாதையாக இருந்தபோது மாட்டு வண்டியில் செல்லும் பக்தர்கள் இந்த கோயிலில் வழிபட்டு சென்றதாகவும் வரலாறு கூறுகிறது. இன்றும் இந்த சாலை வழியாக செல்லும் பெரும்பாலானோர் கோயிலில் வழிபாடு செய்துவிட்டு செல்கின்றனர். பள்ளி சொல்லுக்கு நற்பலம் உண்டு என்பது நம்பிக்கை. பழங்காலத்தில் ஆலயங்களில் நிமித்தம் கேட்டல் இங்கு நடத்தி வருகிறது.
கோயிலுக்கு பாத்தியப்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் இன்னும் இந்த பழக்கத்தை பின்பற்றி பள்ளி சொல்லும் பலனை சுவாமி உத்தரவாக நினைத்து பின்பற்றுகின்றனர். தங்கள் குடும்பத்தில் திருமணம், வெளிநாடு செல்வது மற்றும் தங்களின் தனிப்பட்ட நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றவும் அதில் ஈடுபடவும் இங்கு வந்து காலை அல்லது மாலை நேரத்தில் இரு திறக்கு திரைக்கு முன் உட்கார்ந்து உத்தரவு கேட்கின்றனர். ஒரு பக்கம் பள்ளி சொன்னால் காரியத்தை செய்யலாம் என்றும், மறுபக்கம் மாற்றிச் சொன்னால் அந்த காரியத்தில் ஈடுபட வேண்டாம் என்றும் மனதில் நினைத்து கேட்கின்றனர். அவ்வாறு அவர்கள் கேட்கும் திசையில் உத்தரவு வந்தால் அந்த பணியில் ஈடுபடுகின்றனர். அது அவர்கள் கேட்கும் வெற்றியை தருகிறது. இந்த பள்ளி சொல்லும் பலனை படித்தவர் முதல் பாமரன் வரை ஐயனாரின் திருவாக்காக கருதி கேட்டு வருகின்றனர். வெளியில் சொல்ல முடியாத சில சிக்கலான பிரச்சனைகள் கூட இந்த பள்ளி சொல்லும் முன் பலன் மூலம் கேட்டு பலனடைகின்றனர். வேண்டி கேட்டவருக்கு இது வேத வாக்கு. மேலும் இந்த ஐயனார் வேண்டியவருக்கு வேண்டும் வரம் தரும் அளவற்ற சக்தி படைத்தவர். வராத கடனையும் வசூலித்து தருகிறார். கடன் தொல்லை தீர, தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடைபெற, குழந்தை பாக்கியம் கிடைக்க, வியாபாரத்தில் லாபம் கிடைக்க கோயிலுக்கு வந்து சுவாமியிடம் பிரார்த்தனை செய்து அன்று முதல் 11 நாள் விரதம் இருந்து 11ஆம் நாள் முடிந்தவுடன் மீண்டும் வந்து அர்ச்சனை செய்து எலுமிச்சை பழம் மாலை சாற்றினால் அவர்களது துன்பம் தீருகிறது. இவ்வாறு வந்து வழிபட்டு பலர் தங்கள் துன்பங்களை போக்கியுள்ளனர். குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்கு வந்து வழிபாட்டு செய்து வேண்டுதல்கள் நிறைவேற்றியவுடன் இங்குள்ள திருக்குதிரைகளுக்கு மாலை கட்டி போட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றனர். நாகதோஷம் உள்ளவர்கள் கோயிலில் உள்ளே 5 நாகராஜரை வழிபாடு செய்வதன் மூலம் தோஷம் நீங்குவதாகவும் பலனடைந்தவர்கள் கூறுகின்றனர். மார்கழி மாதம் திருப்பலி எழுச்சி மிகவும் சிறப்பாக இங்கு நடத்தப்பட்டு வருகிறது. பொதுவாக ஐயனார் கோயில்களில் வெளியில் உள்ள பரிவார தேவதைகளுக்கு கிடாய் வெட்டப்படுவது வழக்கம். இங்கு கிடாய் வெட்டப்படுவதில்லை. சுவாமிக்கு சைவ பொருள் மட்டுமே இங்கு சைவ அர்ச்சகரால் நடத்தப்படுகிறது. கோயிலில் தினமும் ஒரு கால பூஜை பரம்பரை அர்ச்சகரால் கல்யாண சுந்தர தேசிகரால் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் ஒரு ஆலய தரிசனத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
எங்கக்கா சுட போகுது?
யாகசாலைக்குள்ள யாரும் வர வேண்டாம். பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.